நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் அளவில் அல்ல, இன்னைக்கு இந்திய அளவில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற அஜித்குமார் அவருடைய மரணத்தை பற்றி தான். இந்த ஏற்கனவே பல பேர் வந்து இதை பேசிட்டாங்க. ஊடகத்திலிருந்து, சமூக ஊடகத்திலிருந்து, மெயின் முக்கிய ஊடகத்திலிருந்து எல்லாருமே இதை பேசிட்டாங்க. இருந்தாலும் நம்ம இன்னும் அதிகமாக மேற்படி இதில் பேசக்கூடிய சில விஷயங்களை பற்றி தான் இதில் வந்து நம்ம பார்க்க போறோம். இதில் குறிப்பாக அஜித்குமார் அவர்களுடைய மரணம், இந்த மரணத்தை குறித்து காவல்துறை பதிவு செய்த எப்படி இது வந்து பதிவு செய்தாங்க, எப்படி வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி, அதன் பிறகு ஸ்டாலின் அவர்களுடைய மன்னிப்பு கேட்டது, அந்த மன்னிப்பு எதற்காக கேட்டாரு, எதன் அடிப்படையில் மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிறத பற்றி, காவல்துறை மக்களுக்கு நண்பனா எதிரியா ஏன் அப்படிங்கிற ஒரு விளக்கம். அது மட்டும் இல்லாம சாட்டையை சுற்றிய சாட்டை துரைமுருகன், வாயில் பூட்டு பூட்டு கொண்ட திராவிட கொத்தடிமை யூடியூபர்ஸ், அதோட இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சம் எல்லா விடயத்தை பற்றி சுருக்கமாக இதில் பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதல்ல அஜித்குமார் அவர்களுடைய மரணம், இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஆக மொத்தத்தில் ஒரு 6 காவல்துறை சேர்ந்து நகையை வந்து திருடி விட்டார் அப்படிங்கிற ஒரு பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவரை விசாரிக்கிற பேர்ல மிக கொடூரமான முறையில கதற கதற வந்து அடித்து கொண்டிருக்காங்க இந்த காவல்துறை அதிகாரிகள். சரி, இப்ப இதை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. எப்படி பதிவு பண்றாங்க? இது வந்து நடந்துருச்சு, அவர் வந்து இறந்துட்டாரு, அந்த இளைஞர் வந்து இறந்துட்டாரு, இது எப்படி மறைக்கணும், இதை வந்து எப்படி திசை திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சு எந்த மாதிரி பதிவு பண்றாங்க அப்படின்னா, வலிப்பு வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்றாங்க. அந்த இளைஞரை வந்து அடிச்சே கொண்டுட்டு வலிப்பு வந்து இறந்துட்டாரு சொல்லிட்டு பதிவு பண்றாங்க. இது வந்து இப்ப மட்டும் நடக்கிற சம்பவம் இல்ல, நிறைய சம்பவங்கள் இப்படிதான் பண்றாங்க. அதாவது அவங்க வந்து காவல்துறையில ஏற்படக்கூடிய அந்த மரணத்துக்கு எல்லாமே வேறு ஏதோ ஒரு காரணத்தை வந்து பதிவு பண்ணி இதை வந்து திசை திருப்புற வேலை தான் இந்த காவல்துறை அப்படிங்கிறது செஞ்சிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம். சரி, அஜித்குமார் அவருடைய மரணம் இன்னைக்கு எப்படி இந்த அளவுக்கு பேசு பொருளாக இன்னைக்கு மாறியது, இன்னைக்கு விவாத பொருளாக மாறியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவில் மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்திய அளவிலும் அனைத்து ஊடகங்களும் வந்து இதை எடுத்து இன்னைக்கு முக்கியமான ஒரு விவாத பொருளாக இதை மாற்றி பேசியிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பேசப்பட்டு இருக்கு. இல்லைன்னா இது வந்து மற்ற ஏற்கனவே வந்து 25 மரணங்கள் வந்து லாக்அப் டெத் அப்படிங்கிறது நடந்திருக்குது. அதெல்லாம் வந்து பெரிய அளவில் இன்னைக்கு வெளியே வந்து தெரியாம போயிருக்கு. அப்ப இது இன்னைக்கு வெளியே வர்றதுக்கு காரணம் அதை குறித்த ஒரு வீடியோ. அதாவது அந்த காவல்துறை 6 காவல்துறையினர் வந்து அந்த இளைஞரை வந்து மிக கொடூரமான முறையில தாக்கக்கூடிய அந்த வீடியோ அப்படிங்கிறது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல முக்கிய ஊடகங்கள்ல இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. அதனால இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு தான் எப்படியாவது இதை மூடி மறைச்சிடணும் அப்படிங்கிறதான் பார்த்தாங்க. அதாவது வேற ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இதை எப்படியோ வந்து கமுக்கமா மூடிடணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. ஆனா வேற வழி இல்லை. இது வந்து இன்னைக்கு இந்த வீடியோ, அந்த தாக்கக்கூடிய அந்த வீடியோ அப்படிங்கிறதால வெளியே வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறின காரணத்தினால, அதாவது இன்னைக்கு 4 திசையிலும் இல்லை 8 திசையிலும் வந்து இன்னைக்கு ஒரு லாக் பண்ண ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இது திமுக அரசு ஸ்டாலின் அவர்களுடைய நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. அதனால ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த இளைஞருடைய அந்த அஜித்குமார் அவர்களுடைய அம்மாவுக்கு வந்து நேரடியாக தொலைபேசி மூலமா இந்த மன்னிப்பு கேட்டிருக்காரு. அம்மா சாரிம்மா, இனிமே இந்த தவறு வந்து எப்படி நடந்துருச்சு, இனிமே வந்து நாங்கள் நடக்காம பாத்துக்கிறோம், இதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்றோமோ அதை வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அம்மாவுக்கும் அந்த அஜித்குமார் அவருடைய தம்பிக்கும் வந்து நேரடியாகவே தொலைபேசி மூலமா அந்த கைபேசி மூலமா வந்து பேசியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஏற்கனவே 25 மரணங்கள் நடந்திருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு முன்னால 24ங்கிறாங்க, 35 30ங்கிறாங்க, 36ங்கிறாங்க. அப்ப அதற்கெல்லாம் வந்து நேரடியாக வருத்தம் தெரிவிக்காத, மன்னிப்பு கேட்காத முதல்வர் இதற்கு மட்டும் மன்னிப்பு ஏன் கேட்கறாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிவிட்டது. அதனால வேற வழி இல்லாம லாக் ஆகிட்டாங்க, வேற வழியே கிடையாது. இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசு பொருளா மாறலனா, இன்னைக்கு ஸ்டாலின்லாம் வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து இன்னைக்கு சாதாரண ஒரு பாமர மக்கள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசுவாரா, மன்னிப்பு கேட்பாரா? இல்ல மன்னிப்பு கேட்கக்கூடிய இடத்துக்கு தான் அவர் வருவாரா? நிச்சயம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிலவரம் வந்து ரொம்ப தீவிரமாயிருச்சு, ரொம்ப மோசமாயிருச்சு. அதனால வேற வழியே இல்லாம மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஸ்டாலின் அவர்கள் தள்ளப்பட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாருங்க முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்டாரு மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் அப்படியே ஆனந்த கண்ணீர் அப்படியே கண்ணீரை வந்து உருகி வடிஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து இறந்துட்டாரு. அதையெல்லாம் பார்த்து கலங்காத இந்த உடன்பிறப்புகள் ஸ்டாலின் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்ன உடனே அப்படியே கலங்கி தள்ளுறாங்க. இதை கூட தான் நம்ம பிரியகுமார் வந்து தெளிவா அவருடைய காணொலி பதிவில் வந்து சொல்லியிருந்தாங்க. இது என்ன உலகமோ தெரியல, இந்த ஊபிஎஸ்களுடைய உலகம் நமக்கு என்னன்னு ஒன்றும் புரியல. சரி, அடுத்தது இந்த காவல்துறை வந்து மக்களுக்கு நண்பனா எதிரியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதமே நடத்தணும். விவாதமே நடத்த தேவையில்லை, ஆனா சொல்லிக்கோங்க, பேரில் சொல்லிக்கோங்க, காவல்துறை உங்கள் நண்பன், காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்குவாங்களே தவிர, ஆனா செயல்பாட்டு அளவுல மிகப்பெரிய வில்லன்களா தான் இருந்திருக்காங்க, மிகப்பெரிய எதிரிகளா தான் இருந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு காவல்துறையை பார்க்கும்போதே மக்களுக்கு வந்து அவ்வளவு அச்சமா இருக்கு. இன்னைக்கு எதுவும் வந்து துணிஞ்சு போய் ஒரு புகார் கொடுக்க முடியல, ஒரு குறைய சொல்ல முடியல. அதாவது ஒட்டுமொத்த அதிகாரிகளையும் நம்ம குறை சொல்ல தேவையில்லை. சில அதிகாரிகள், சில நேர்மையான உண்மையான அதிகாரிகள் வந்து இருக்கதான் செய்யறாங்க. அந்த ஒரு சில அதிகாரிகள் நம்ம எப்படி அடையாளம் காண்றது? வேணும்னா அதுக்குன்னு ஒரு நவீன கருவி உண்மை கண்டுபிடிச்சாதான். ஏன்னா முழுக்க முழுக்க முக்கால்வாசி இருக்கக்கூடிய அதிகாரி எல்லாமே மிகவும் மோசமான ரவுடிகளா தான் வந்து இன்னைக்கு காவல்துறை அதிகாரி இருக்காங்க. சரி, அஜித்குமார் அவருடைய மரணம் வந்து நடந்து விட்டது. இந்த உண்மை தன்மையை, இந்த செய்தியை வந்து இன்னைக்கு மக்களிடத்துக்கு அதிகம் கொண்டு போய் சேர்த்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான். இன்னைக்கு அவருடைய இதை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 7-8 காணொலிகள் வந்து போட்டிருக்காங்க. மக்களிடம் கொண்டு போய் இந்த உண்மை செய்தியையும் உண்மை தகவலையும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு மற்ற அந்த திராவிட ஊபிஎஸ்கள், திராவிட கொத்தடிமைகள் அவங்களாம் வந்து பெரிய அளவுக்கு இதை பேசுனாங்களா அப்படின்னா பேசல. சில பேர் பேருக்கு அதாவது கேள்வி கேட்டுருவாங்கல்ல, ஏனப்பா இதை பத்தி நீ பேச மாட்டியா, வாயை திறக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கோசரம், அந்த மாதிரி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் ஏதோ நானும் வந்து கூட்டத்தோட கூட்டமா கோவிந்தா போட்டேன் அப்படிங்கிற கணக்குல ஏதோ இதை பற்றி அப்படி தொட்டும் தொடாம பட்டும் படாம பல்லு படாம அப்படியே பேசியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப தீவிரமா பேசினா அப்புறம் தலைவர் முதல்வர் கோச்சுவார் இல்லையா, முதலாளி கோச்சுவார் பாத்தீங்களா. அதனால பல்லு படாம கடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அது இந்த மைனரா இருந்தாலும் சரி, இல்லை அந்த மாதிரி இந்த செந்தில் வேலா இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த பெரியார் பேத்தி, இந்த சூரியாருடைய பேத்தி அது இருந்தாலும் சரி, அப்படியே பல்லு படாம பேசியிருக்காங்க. இருந்தாலும் இதை தீவிரமா பேசியிருக்கிறது யாருன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட 7-8 கணினி போட்டிருக்காங்க.
அந்த காணொலி கீழே பல பேர் தங்களுடைய ஆதங்கங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான சில கருத்துக்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்படுறேன். இதுல பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் வெளியிட்ட அந்த காணொலி கீழே ஒரு நண்பர் வந்து கருத்து பதிவிட்டிருக்காரு. நேற்றிலிருந்து இந்த செய்தியை 50 வலையொலியில் பார்த்து விட்டேன், சாட்டை மிக சிறப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க. அடுத்தது, ஊடகம் என்றால் என்ன, அதை எப்படி நடத்தணும், எப்படி செய்தி வெளியிடணும், இவரை பார்த்து கத்துக்கோங்கடா தற்குறிகளா அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு சாட்டடி கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நாட்டில் எதுவுமே சரியில்லை, தலை எப்படியோ அப்படித்தான் வாலும் இருக்கும், திருந்த வேண்டியது தமிழக மக்கள் தான், எடப்பாடியும் ஸ்டாலினும் ஒன்றுதான். பாருங்க நண்பர்களே, இந்த நண்பர் எப்படி கருத்து பதிவிட்டிருக்காரு அப்படின்னா, ஸ்டாலினும் எடப்பாடியும் ஒன்றுதான். அடுத்த ஒரு நண்பர், சாட்டை சேனலுக்கு நன்றி, உண்மையை உரக்க சொல்லும் துரை அண்ணாவுக்கு நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி ஆழமா ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. திமுகவிற்கு ஓட்டு போட்ட அனைவரும் இந்த பாவத்தை அனுபவிப்பீர்கள், அவர்களின் குடும்பமும் இந்த பாவத்தை சுமக்கும், எத்தனை பிறவி எடுத்தாலும் அது அழியாது, இது எனது சாபம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சாபம் விட்டிருக்காரு ஒரு நண்பர். அப்ப எந்த அளவுக்கு அவருடைய மனதுல இருந்து வேதனையும் ஒரு வலியும் இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. ஒண்ணுமே தெரியாத ஒருவன் முதல்வனாக இருக்கும் வரை இது தொடரும். பாருங்க நண்பர்களே, அதாவது ஆட்சினா என்ன, நிர்வாகம்னா என்ன, மக்களுடைய பிரச்சனை என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாத ஒருவரை ஒரு பொம்மை முதல்வரை வந்து நம்ம கொண்டு போய் தேர்ந்தெடுத்து வச்சோம்னா இது தொடரதான் செய்யும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா தெரியப்படுத்திருக்காரு இந்த நண்பர். தற்போது இருக்கும் அதிகாரம் எளிய மக்களுக்கானது அல்ல, தற்போது இருக்கும் அதிகாரம் எளிய மக்களுக்கானது அல்ல அப்படிங்கிற மாதிரி ரத்தின சுருக்கமா ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. ஆமா நண்பர்களே, இன்னைக்கு காவல்துறையை பார்த்தாவே பயமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் வந்து சாமானிய மக்களுக்கானதா இல்ல அதிகார வர்க்கத்திற்கானதா அப்படின்னு கேட்டா நிச்சயம் சாமானிய மக்களுக்கானது இல்ல. அதாவது காசு, பணம், செல்வாக்கு, அதிகாரம் இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த அதிகாரம் அப்படிங்கிறது அவர்களுக்காக பேசும், இல்லைன்னா சாமானிய மக்களுக்காக பேசாது அப்படிங்கிறதான் ரத்தின சுருக்கமா இந்த நண்பர் வந்து கருத்தை பதிவிட்டிருக்காரு. சரிப்பா, இந்த மாதிரி பல சம்பவங்கள் நாட்டில் தினந்தோறும் நடந்துட்டு தான் இருக்கு. கொலை, கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள், ரவுடிசம் இப்படி நிறைய நடந்துதான் இருக்கு. இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா ஒரே தீர்வு தான். எனக்கு தெரிந்த ஒரே தீர்வு, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்து அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆனால் தான் இதற்கு ஒரே தீர்வு. இது எப்படிப்பா சொல்ற? இன்னைக்கு நம்ம கட்சி உறவுகளுக்கு தெரியும், பொதுவான மக்கள் வந்து நிச்சயம் இந்த கேள்வி எழுப்பலாம், எப்படிப்பா இது வந்து நீ இவ்வளவு உறுதியா சொல்ற? அதாவது இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மாநாட்டை எடுத்துங்க, அங்க எப்படி அதை கூட்டம் நடக்குது, இந்த ஒரு கட்சி தலைவர் தனது கட்சியினரை வந்து எப்படி வழி நடத்துறாங்க, எப்படி ஒழுக்கமாக, எப்படி ராணுவ கட்டுப்பாடோட எப்படி வந்து அவங்க வளர்த்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் அவருடைய ஆட்சியில எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உணர முடியும். அப்ப ஒரு கட்சியினரை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சிருக்காங்க அப்படின்னா அவர் வந்து ஆட்சிக்கு வந்தாதான் இந்த மக்களையும் ஒரு கட்டுக்கோப்பாக, ஒழுக்கமாக, ஒரு சீர்திருத்திய ஒரு மக்களாக, சமுதாயமாக வந்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. ஏன்னா இன்னைக்கு மற்ற கட்சி கூட்டங்கள், மற்ற பொதுக்கூட்டங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம அது எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் மாநாடு எப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம். அப்ப இந்த ஒப்பீடு தான். அப்ப மற்ற கட்சியினுடைய ஆட்சி எப்படி இருக்கும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்ப இந்த மாநாடு பொதுக்கூட்டத்தை வைத்து இந்த ஆட்சியினுடைய முறையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால ஓரளவுக்கு ஊகிக்க முடியும். அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்கள்ல வந்து சொல்லியிருப்பாங்க, நான் வந்தனா எனது ஆட்சி அதிகாரம் வந்து இந்த சாமானிய மக்களுக்கானதாக இருக்கும், இங்க வந்து இந்த அதிகார திமிரு ஆணவ போக்கு இதெல்லாம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. அப்ப வேற வழியே கிடையாது, அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி வந்தாதான் இதெல்லாம் வந்து முற்று முழுதாக நம்ம ஒழிக்க முடியும். ஒரு சாமானிய மக்களுக்கான ஒரு ஆட்சியா இது அமையும் அப்படிங்கிறது தான் இங்க நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. அதனால நம்ம கட்சி உறவுகள் நிச்சயம் இந்த செய்தியை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். நிச்சயம் இதற்கான பணிகளை செயற்திட்டங்களை ஒரு நாட்களை வந்து நம்ம முன்னெடுத்து செய்வோம். நிச்சயம் வந்து இதை செய்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.